அமெரிக்கா மற்றும் சீனா இடையிலான வர்த்தக உறவு சுமூகமாக மாறிவிட்டு வர நிலையில கூடுதலாக 100% வரி விதிப்பு நடவடிக்கை மேற்கொண்டு அதிர வச்சிருக்காரு டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சீனா மீது திடீரென 100% வரிகளை விதிப்பதாக உத்தரவிட்டார். இது இருதரப்பு வர்த்தக உறவுகளை கடுமையாக பாதித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்துள்ள சீனா தேவைப்பட்டால் பதிலடி கொடுப்போம் என்று கூறியுள்ளது. மேலும் முதற்கட்டமாக அமெரிக்க கப்பல்களுக்கு துறைமுக கட்டணத்தை உயர்த்தப் போவதாகவும் சீனா அறிவித்துள்ளது. சீனாவுக்கு எதிரான வர்த்தக போரை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ளார். நவம்பர் 1ஆம் தேதி முதல் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 100% வரி விதிப்பதாக அவர் அறிவித்தார். மேலும் அமெரிக்காவில் உருவாக்கப்படும் சாப்ட்வேர்களின் ஏற்றுமதிக்கும் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிப்பதாக அறிவித்துள்ளார். இது அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக மோதலை மீண்டும் உச்சத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளது. இதற்கிடையே அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைகளை தன்னிச்சையானது என்றும் இது அமெரிக்காவின் இரட்டை நிலைப்பாட்டையே காட்டுவதாகவும் குற்றம் சாட்டி சீனா பதிலடி கொடுத்துள்ளது. ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை சாடி சீனா வர்த்தக அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. சீன நலன்களுக்கு கடுமையான தீங்கு விளைவிக்கும் வகையில் இந்த அறிவிப்பு இருப்பதாகவும் இது இருதரப்பு பொருளாதார மற்றும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை சிதைப்பதாகவும் சீனா குறிப்பிட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவின் இந்த முடிவு இரட்டை நிலைப்பாட்டிற்கு ஒரு சிறந்த உதாரணம் என்றும் சீன வர்த்தகத்துறை அமைச்சகம் விமர்சித்துள்ளது. சீனா ஒருபோதும் சண்டையிட விரும்பவில்லை என்ற போதிலும் சண்டையிட பயப்படவும் இல்லை என்றும் அதில் கூறப்பட்டிருந்தது. மேலும் தேவைப்பட்டால் பதிலடி நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும் சீனா எச்சரித்துள்ளது. சீனா சமீபத்தில்தான் ரேர் எர்த் மெட்டல் மீதான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை அறிவித்திருந்தது. இதற்கு பதிலடியாகவே ட்ரம்ப் புதிய வரிகளை விதித்துள்ளார். சர்வதேச அளவில் பல்வேறு தொழில்நுட்ப உற்பத்திக்கு ரேர் எர்த் மெட்டல்கள் அத்தியாவசியமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தாதுக்கள் மீதான சீனாவின் நடவடிக்கை உலக பொருளாதாரத்தை பணைய கைதியாக பிடித்து வைக்கும் முயற்சி என்று ட்ரம்ப் சாடினார். அதே நேரம் ட்ரம்பின் இந்த புதிய வரி விதிப்பு அமெரிக்க மக்களை பாதிக்கும் என வல்லுநர்கள் கூறியுள்ளனர். குறிப்பாக மின்சார பொருட்கள் முதல் EV கார்கள் வரை பல்வேறு துறைகளிலும் இது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். ஏற்கனவே ட்ரம்பின் முந்தைய வரிகளால் இந்த துறைகள் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் கூடுதல் வரி நிலைமையை மேலும் மோசமாக்கும் என வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். ட்ரம்பின் வரிகளுக்கு சீனா பதிலடியை ஆரம்பித்துவிட்டது. இது தொடர்பாக சீன வர்த்தக அமைச்சகம் அமெரிக்காதான் முதலில் சீனாவுக்கு எதிராக புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தி வந்தது. பல சீன நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. பல சீன நிறுவனங்கள் தடைகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் அதிக வரி விதிப்போம் என்று அச்சுறுத்துவது சரியான வழிமுறை இல்லை. அமெரிக்கா தனது தவறான நடவடிக்கைகளை உடனடியாக சரி செய்து சீனா மற்றும் அமெரிக்கா பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.
மேலும் அமெரிக்காவின் வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்காவுடன் தொடர்புடைய கப்பல்களுக்கு துறைமுக கட்டணங்களை உயர்த்த உள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. இது அத்தியாவசிய தற்காப்பு நடவடிக்கை என்று சீனா விளக்கமளித்துள்ளது. மேலும் அமெரிக்கா தனது போக்கை தொடர்ந்தால் சீனா தனது நலன்களை பாதுகாப்பதில் நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் கூறியுள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனா இடையிலான வர்த்தக